இலங்கை யாழ்ப்பாணம் குருநகரை பிறப்பிடமாகவும் பிரான்சை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Ratnathurai Lenin அவர்கள் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று பிரான்சில் காலமானார். அன்னார் காலம் சென்ற ரத்னதுரை பிலோமினா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற வால்டர் அன்னம்மா தம்பதியினரின் அன்பு மருமகனும், வினிஃப்ரெட் ஈஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், பிரான்சுவா சொலன் எலோடி மரியோ ஆகியோரின் பாசமிகு தந்தையும், மைக்கேல் இருதயமேரி, காலம் சென்ற ஆப்ரஹாம் லிங்கன் மற்றும் மேரி மார்கரெட் சரோ, மேரி கிறிஸ்டினா சின்னவள், டன்சன் தனலட்சுமி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற குமார் மற்றும் பேபி, காலம் சென்ற செல்வராஜா மற்றும் அருள் சீலி, காலம் சென்ற ரண்ணராஜா மற்றும் யசிந்தா ஜெராட், காலம் சென்ற இதயமேரி மற்றும் அலெக்சாண்டர் புளோரிடா, ராஜினி, குயின்டன் வசந்தி ஆகியோரது அன்பு மைத்துனரும், மார்கரெட் சின்னன், ஜான்சி, வனஜா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ஜூலியஸ் சேகர், காலம் சென்ற விடேலிஸ் சின்னவன் மற்றும் ஜீவரட்னம், ஆண்டன் ராகவன் ஆகியோரது அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.